அடுத்து இந்த மேடைக்கு ஒரு கலைஞர் வர்றார். நம்ம யாரு? நம்ம வடிவேல் டேவிட் அவர்கள். அவர் பார்த்தீங்கன்னா நான்கு ஐந்து திரைப்படங்கள் நடிச்சிருக்காரு. முனி படம் தான் அவருக்கு ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் அமைஞ்சு. படம் முழுவதும் ராஜ்கிரனோடையும் லாரன்ஸோடையும் நடித்த பெரும் பாக்கியம். அவர் இந்த மேடையில் ஒரு கலையை தருகிறார். அவர் கலக்கப்போரி ஒன்று சீசன் ஒன்றில் அருமையான ஒரு டைட்டில் ரன்னராக வந்தார். அவருக்கு ஒரு பெரிய பாராட்டு சொல்லி கைதட்டல் கொடுத்து அன்போடு அவரை வரவேற்றோம். வாங்க முன்னாடி ஒரு நாலு நாலு இந்த குழந்தைகள் மட்டும் இப்படி வாங்கயா, உங்கள் உங்கள் வாங்கயா, சும்மா ஜாலியாக வாங்கயா.
ஹலோ, ஒரு நாலு பசங்க வாங்க.
ஆ வெரி குட். அப்படி பார்த்தா கூப்பிட்டோன்னே வரேன் சார். முதல்ல அந்த பசங்களுக்கு கைதட்டுங்க சார். சார் எவ்வளோ அழகாக ஆசையாக ஓடியாரம் பாரு. அன்றைக்கெல்லாம் இழுத்தம் கையை பிடிச்சி கை மட்டும் தனியாக வந்துருச்சு. அந்த அளவுக்கு பிடிவாதமாக வரமாட்டேன்னு இருப்பாங்க. இந்த பசங்களுக்கு உண்மையிலே ஏன் நான் உற்சாகப்படுத்துறேன்னா, கிராமத்தில் உள்ள குழந்தைகள் கூச்சப்படுவாங்க, மேடைக்கு வர்றதுக்கு பயப்படுவாங்க. ஆனால் சிரிச்சுக்கிட்டே ஓடியாந்தாங்க. அவங்க வந்து மேடையில் ஒன்றுமே செய்ய தேவையில்லை. இத்தனை பேர் முன்னுக்க தைரியமாக வந்து நின்றான் பார்த்தீங்களா, அதுக்கே எங்களுடைய பெரிய கைதட்டல். இந்த குழந்தை இதெல்லாம் பார்த்தீங்களா, இந்த நடுவில் இருக்க குழந்தையெல்லாம் பாருங்கள். காலைல ஏழை ஆளுக்கு தான் பிறந்தேன், கடைசியில் எட்டே ஆளுக்கு வந்து சென்ட்டான் பார்த்தீங்களா. பூரா கை குழந்தை, நிறமாச குழந்தை எல்லாமே வரும். அடுத்த முறை வரும்போது நிறையா குழந்தை நீங்கள் மேடையில் விடுற அளவுக்கு உங்களுடைய இதை நான் எதிர்பார்க்குறேன். அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் இந்த சுடலை உங்களுக்கு அந்த அருளை குழந்தை செல்வத்தை நிறையா கொடுக்கட்டும். பாப்பார் ஒன்று ஏற்கனவே மூணு பீஸ் கட்ட முடியாமல் கிடக்கானா நீ வேற அப்படின்னு. Very good. வாங்க வடிவேல் டேவிட் அவர்கள்.
ஆ நன்றி. பாடுற சாங்.
எங்க அப்பத்தா சைட் டைப் நைன் பேபி. என் வயசுல வீடு பூரா வாயாடி. குடும்பத்திலே நான் தான் மைங்கேடி. பிசினஸுக்கு வந்துட்டேன் ரயில் ஏறி. கால் வைக்கும் இடம் எல்லாமே கண்ணி வெடி. கான்ட்ரவர்சிய தாண்டுனே பிளான் பண்ணி சராசரி லைஃப் வாழ I am not ready. Sir by பண்ண தேடிக்கிட்ட தனி வழி. எங்க அப்பத்தா,
எங்க எங்க அப்பத்தா, எங்க அப்பத்தா, எங்க எங்க அப்பத்தா, எங்க அப்பத்தா, எங்க எங்க அப்பத்தா, எங்க அப்பத்தா, எங்க போனாங்க அப்பத்தா?
எங்க Be happy. Cool down, cool down, cool down. அலை கடலான திரண்டு வந்த ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம். மக்காளி மக்காளி வாங்க போற யானை குட்டி. ஹே, அரை டேங்க் பெட்ரோல் அடுத்த வாரம் போட போறேன். கரண்ட் கிட்ட காசு புடுங்க மாட்டான் பீஸ்.
சன்னதிக்கு காசு, சாமி கிட்ட close. Hi oh my God, ஆமா பணக்காரன். ஓ my God, உன்னை தொட போறேன். All day Sunday ஏங்க one day next day suitcase பேங்குக்கே லோன் தருவோம் பாஸ்.
Chicken chicken mutton mutton idli idli Britain Britain return return வச்சன வச்சன
துட்ட பார் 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 கும்பிட்டுக்க மாம்சு ஊரெல்லாம் ஆ ஆ ஆ ஆ டப்புக்கு பேன்ஸு. துட்ட பார் பார் பார்
துட்டப்பார் கும் டிக்கமா.
ஊரெல்லாம் ஆ ஆ ஊரெல்லாம் டப்புக்கு ஃபேன்ஸு. பூமரு பூமரு அங்கிளும் வருவாரு. ஹே டாட்டர டாட்டர கட்டிக்க தருவாரு. ஆசிங்கனில மாம்சு சதற விட்டான் காசு. ஹாய் எக்கச்சக்க மீம்சு சங்கு நம்ம பேசு. ஹாய் ஓ my God, நாம பணக்காரன். பார் பார் கும்பிட்டுக்க மாம்சு ஊரெல்லாம் ஆ ஆ ஆ.
நாயே நீ கடிச்சியா?
அடே அப்பா, ஓ நாய் என்ன கிடைக்கல, நான் ஓ நாயை கிடைக்க கூடாதா?
எல்லாம் கிறுக்கு பசங்களா இருப்பீங்களா?
நான் டீசெண்டான ஆளு, என் கேங்ல நாலு ஃபுல்லு, நாய் சேகர் மட்டும் கூலு, என் மூளை தான் என் டூலு. டீசெண்டான டீசெண்டான
யார் அவன்?
இவதான் எங்க கேங் லீடரு.
தம்பி இன்னும் ஜூஸ் வரல. உங்க ரெண்டு பேரும் எதுக்காக தெரியுமா பாடி கட்டா வச்சேன்? எப்ப பார்த்தாலும் ஏதாச்சும் ஒரு ரூட்ல எவனாச்சும் வந்து அண்ணன் ஒம்பளுத்து அடிச்சு போடுறான். அது நடக்க கூடாதுன்னு உங்களை வச்சிருக்கேன். எங்க பார்த்தாலும் சண்டை சச்சரவு தீவிரவாதம்னு தலைவிரிச்சு ஆடிக்கிட்டு இருக்கு. இத பூரா நீ ஒட்டு மொத்தமா ஓச்சு விட்டு புட்டு இந்த கொலக்கட்டை கோயந்தம் பொழப்பு கலங்கின கம்மா தண்ணி மாதிரி இல்லாம தெளிஞ்ச ஆத்து தண்ணி மாதிரி தங்கு தடை இல்லாம சல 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 ஓடுறதுக்கு நீதான் தாயா அருள் புரியணும். அம்மா செத்த குழவை போடுங்கம்மா, போதும்மா.
எண்ணி வச்சிருக்கிற ஆட்களை யார் எந்திரிச்சாலுமே அந்த கோழி முட்டை அங்கே வேலை செய்ய ஆரம்பிச்சிடும் என்பதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கிட்டே இருக்கணும். ஒரிஜினல் கோழி முட்டை அதுவும் பார்த்துக்குங்க. ரொம்ப அழகு. அந்த ரொம்ப பின்னாடி இருக்கவங்க கேட்கலைன்னா கொஞ்சம் முன்னாடி கூட வந்துருங்க. இல்லை உங்களுக்கு அங்கே கூட உட்கார இடம் கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கா, மேடையில் வந்து கூட உட்காருங்க. நாங்கள் அந்த கம்மாயை பக்கம் பேசிட்டு போகிறோம். ஏன்னா எங்களுக்கு நீங்கள் தான் முக்கியம். அதுக்காகத்தான் நாங்கள் வந்திருக்கிறது. ரொம்ப இது வரைக்கும் நாங்கள் போன மேடைகளே ரொம்ப லயிச்சு அப்படி ரிலாக்ஸாக டென்ஷன் இல்லாமல் பேசுகிற மேடை. ஒரு சலசலப்பு இருக்கா பார்த்தீங்களா? சில இடத்துல பதினஞ்சு பேர் தான் உட்காந்துருப்பாங்க. சட்டையை கிழிச்சு புழுதியில் உருண்டு எந்திரிச்சு ஓடுவேன். அது முதல்ல எங்கள் சட்டை தான் முதல் கிழிப்பாங்க. இங்கே அப்படி கிடையாது. ரொம்ப அழகு.